Hi hello guys, இந்த வீடியோ நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா dhanush அண்ட் aishwaryaவோட டைவர்ஸ்க்கு காரணம் ரெண்டு பேர் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கே ராஜன் தயாரிப்பாளர், இன்னொன்று வந்து நம்மளுடைய சிம்பு சார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கான பின்னணி பற்றி தாங்க இந்த வீடியோ இருக்க போகுது. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கே ராஜன் என்ன சொல்லியிருக்காரு தயாரிப்பாளர் அப்படின்னு பார்த்துப்போம். ஸோ dhanush அண்ட் aishwarya இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டைவர்ஸ் வாங்க போகிறதா அது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இவங்களே அஃபிஷியலாக சொல்லியிருப்பாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே பரபரப்பாக பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இவங்களோட பர்சனல் டைவர்ஸ் விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா பெருமளவு வெளியே சொன்னதால தான் பார்த்தீங்கன்னா நிறைய பேரால இந்த விஷயம் பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையில் ஒவ்வொருத்தரும் அவங்களோட வியூலேருந்து நிறைய விஷயத்த சொல்லிட்டு இருக்காங்க, பத்திரிகையாளர்கள், விமர்சகர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த வகையில் கே ராஜன் தயாரிப்பாளர் இவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் அஃபேர் இருக்குது, இதனால தான் டைவர்ஸ் வாங்குற அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக ஒரு விஷயம் சொல்லிட்டு இருக்காரு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா aishwarya மேம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் டேரக்டருக்கு மேலே அஃபேர் இருக்குது. ஸோ அதனால தான் இவங்க டைவர்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சொத்து எங்கே dhanushக்கு முழுசாக போயிட போதோ அதனால இந்த கல்யாணம் நடக்காதது மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டே வாங்கி வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு புது புது விஷயத்தெல்லாம் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா dhanush, ஸோ dhanushும் அதே மாதிரி தான் பல பெண்களுடைய அஃபேர் வச்சுட்டு இருக்காரு. ஸோ இந்த ஒரு அஃபேர் காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா இவருமே தயங்காமல் பார்த்தீங்கன்னா இப்போ டைவர்ஸ் அப்ளை பண்ணிக்கலாம், நானும் டைவர்ஸ் கொடுக்க தயாராக இருக்கேன் அப்படின்ற விஷயத்தையும் முன் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே அவங்களுடைய குழந்தைங்கள மைண்டில் வச்சு யோசிக்கணும். இவர் சொன்னதே நல்ல விஷயம்னு பார்த்தீங்கன்னா இது ஒன்று தான். இந்த ரெண்டு குழந்தைங்களையும் இவங்க மனசில் வச்சுட்டு சேர்ந்து வாழணும் அப்படின்ற விஷயத்தை தான் நான் விரும்புகிறேன்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இவர் ஒரு open ஆக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேடையில் வந்து பேசியிருக்காரு. இவர் பேசினதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயம் நல்லதும் இருக்குது, தப்பு கெட்டதும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இவங்க ரெண்டு பேரும் அஃபேரில் தான் இருக்காங்க வேற வேறு கூடிய அப்படின்ற விஷயத்த open ஆக மேடையில் பேசுகிறன்ற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் தப்பு அப்படின்னு சொல்லலாம். இவர் பேசுன நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குழந்தைக்காக பார்த்து நீங்கள் சேர்ந்து வாழுங்க அப்படின்ற விஷயத்தை மட்டும் பார்த்தீங்கன்னா இவங்க கரெக்டாக சொல்லியிருக்காரு அப்படின்ற விஷயத்தை வைக்கலாம். பட் இவங்களுடைய விஷயத்தை வெளியே open ஆக சொன்னதால தான், அதாவது பார்த்தீங்கன்னா நாங்கள் டைவர்ஸ் வாங்க போகிறோம் அப்படின்ற விஷயத்த நல்லா ஊருக்கு ஃபுல்லாக தெரியிற மாதிரி பண்ணியிருக்காங்க அப்படின்ற விஷயம் சொல்லலாம். அந்த வகையால் வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் நிறைய பேரால் விமர்சிக்கப்பட்டு வருகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அடுத்தது நம்ம சிம்பு சார் இதில் எங்கே வந்தார் அப்படின்ற விஷயத்தை கண்டிப்பாக நம்ம யோசிச்சு பார்க்கணும். அதாவது aishwarya அண்ட் சிம்பு அப்படின்ற ஒரு காலகட்டத்தில் இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணிட்டு இருந்ததாகவும் அதுக்கப்புறம் ஒரு சில சூழ்நிலை காரணமாகவும் மெச்சூர்னஸ் இல்லாத அந்த ஒரு ரீசனுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பிரிஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறம் dhanush கல்யாணம் பண்ணிக்கிட்டார் அப்படின்ற talk வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருந்துச்சு. ஸோ அந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கிளறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா சிம்பு சார் வந்து அந்த அளவுக்கு மோசமானவர் கிடையாதுன்ற விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ரெண்டு மூணு பேர் லவ் பண்ணியிருந்தாங்க அப்படின்ற விஷயம் தான் சொல்லியிருக்காங்க. நயன்தாரா சிம்பு அப்படின்ற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் அந்த சுச்சுவேஷன் வந்து பார்த்தீங்கன்னா பேசப்பட்டுச்சு. அப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா சிம்பு சார் எந்த ஒரு பேடான ஆக்டிவிட்டிஸோ இல்லை அவங்க மேலே புகார் அந்த மாதிரிலாம் எதுவுமே கொடுக்க கிடையாது அப்படின்னு சொல்லலாம். ஸ்மூத்தாக அவரோட வேலையை மட்டும் தான் பார்த்துட்டு அவரோட மெச்சூர்னஸ் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்ற விஷயம் நமக்கு தெரியும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி அவர் நடந்துக்கிட்டார் அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட அன்ஷிகாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறு கோடிக்கும் அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா சிம்பு சார் செலவு பண்ணியிருக்காங்க. பட் ஒரு சில காரணத்துக்காக சிம்புவும் அன்ஷிகாவும் பிரேக்கப் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். பட் இருந்தாலும் அந்த ஒரு சுச்சுவேஷன்லையும் சிம்பு சார் வந்து ஹன்சிகா பற்றி தப்பாவோ இல்லை மற்ற விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே அவர் பேச கிடையாது. அவர் பாட்டு சைலண்டாக அவரோட வேலையை வந்து பார்த்துட்டு தான் இருந்தார். பட் இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மெச்சூர்னஸாகவும் தெளிவாகவும் பேசிகிட்டு இருக்காரு சிம்பு சார் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வகையில் இந்த ஒரு விஷயத்தை தேவையில்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இன்வால்வ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயம் சொல்லலாம். ஸோ அதனால சிம்பு சார் சைடில் இருந்து அவருடைய வழக்கறிஞர் தரப்பினர் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கும் இந்த ஒரு டைவர்ஸ்க்கும் எந்த ஒரு காரணமும் கிடையாது. ஸோ நீங்களாக எதுவும் பேச வேணாம், அவரு சிம்பு அவரோட வேலையை தான் பார்த்துட்டு இருக்காரு. ஸோ aishwarya அண்ட் dhanush இவங்களோட டைவர்ஸ்க்கும் சிம்புக்கும் எந்த ஒரு காரணமும் இல்லை அப்படின்ற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட சைட்லேருந்து தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாரும் அதிகமாக எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க டைவர்ஸ் வாங்குறாங்களோ இல்லையா, சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் காசிப்ஸ் வந்துட்டு இருக்கு, ஒரு சில உண்மைகளும் வந்துட்டு இருக்கு. இதில் எது உண்மை எது பொய் அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷனில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பட் இவங்க ரெண்டு பேரும் தீவிரமாக இருக்காங்களாம், கண்டிப்பாக டைவர்ஸ் தான் வாங்கணும் அப்படின்ற ஒரு குறிக்கோள் அப்படின்ற விஷயத்த சொல்கிறாங்க. ஸோ வரப்போகிற அக்டோபர் ஏழாம் தேதி இவங்களுடைய அடுத்த ஹியரிங் இருக்கும். ஸோ அதில் டைவர்ஸ் கிடைக்குதா இல்லையா, இவங்க இன்னமும் இதே மைண்ட் செட்டில் தான் இருக்காங்களான்ற விஷயத்தை பொறுத்து வந்து பார்க்கணும்.